அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா சாரியுமே வந்து விஸ்கோஸ் ஜார்ஜெட் சாரி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. அதாவது உள்ள பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து வித் ப்ளவுஸில் தான் வருது. ப்ளவுஸ் வந்து என்ன மெட்டீரியல்னா பனாரசி மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சாரீக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா. இது நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 749 ரூபா கூட ஷிப்பிங் சார்ஜும் சேரும். இந்த சாரீ உங்கள் கைக்கு வரும்போது, அதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்கள் கைக்கு வரும்போது அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான். ஓப்பன் வீடியோ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளேஸ் கிடைக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.